நீங்க ஹஸ்த நட்சத்திரமா? உங்களுக்கான பதிவு தான் இது. கன்னியா ராசியில சந்திரனினுடைய சொந்த நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை சவிதா என்கின்ற சூரியனே. பொதுவா சாஸ்திரம் சொல்றது, இந்த ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களினுடைய அம்மாவுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு தோஷம் இருக்கும் அப்படின்னு. ஆனா அது கூட ஜனன சாந்தி ஹோமம் பண்ணுறதுனால ஒரு நிவிருத்தி ஏற்பட்டுடும். பொதுவா இந்த ராசிக்காரர்கள் எதையுமே டைம்லியா, அதாவது ஒரு ஷெட்யூலை மெயின்டைன் பண்ணக்கூடியவர்கள். இவர்களுக்கு சோம்பலே கிடையாது. ரொம்ப ஃபிட்டா இருக்கக்கூடியவர்கள், சத்தியத்தையே பேசக்கூடியவர்கள், தன்னை நம்பியவர்கள் யாரையுமே கைவிடுறது அப்படிங்கிறது இவர்களுக்கு தெரியவே தெரியாது. எப்பொழுதுமே இனிமையாக பேசுவார்கள். ஆனாலும் இவர்களுக்கு ஒண்டி கொஞ்சம் கோபம் ஜாஸ்தி. அதனாலேயே துணிவோட செயல்படுவார்கள். இந்த நட்சத்திரம் கன்னியா ராசியாக, அதாவது புதனினுடைய ராசியாக அமையறதுனாலேயே இவர்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கலையில நிபுணனாக நிச்சயமா இருப்பார்கள். சூரியனே அதிதேவதையா வருதுனால சூரியனை வழிபடுறதுனாலேயே எல்லா விதமான மேன்மையும் இவர்கள் அடைவார்கள். பொதுவா முகூர்த்தம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது ஹஸ்தத்துல எந்த ஒரு நல்ல காரியத்தையும் ஆரம்பிக்கலாம். ஹஸ்தத்துல ஆரம்பிக்கக்கூடிய எந்த ஒரு காரியமும் நல்ல ஒரு பலனையே கொடுக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுறது.